ஒரு ஒரு திருச்சபையிலே ஒரு ஒரு ஊழியர் இடத்துல ஒரு விசுவாசியினுடைய கணவர் வந்து கேட்டாராம். என்னன்னா, ஐயா நீங்க உங்க church இல் என்ன சொல்லி தரீங்க என் மனைவிக்கு? அவ காலையில எட்டு மணிக்கு கரெக்டா church உக்கு வரா, ஆராதனை முடித்ததற்கு பிற்பாடுதான் வீட்டுக்கு போறா, ஒரு பன்னிரெண்டு மணிக்கு வீட்டுக்கு வரா. நீங்க என்னதான் அவளுக்கு சொல்லி தரீங்க? இப்படியே கேட்டார். டைரக்டா அவர்கிட்ட வந்து முகத்துக்கு நேரா கையை நீட்டி, நீங்க என்ன சொல்லி தரீங்க என் மனைவிக்கு? ஏன்பா சத்தியத்தை தான் போதிக்கிறேன். என்ன ஆச்சு? அவ நான் பொதுவா church உக்கு ஒருத்தங்க வந்தாங்கன்னா அவங்க மனசுல சமாதானம் இருக்கும், குடும்பத்துல சண்டை இருக்காது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் என் குலசாமி கோவிலுக்கெல்லாம் அனுப்பாம அவளை உங்க கோவிலுக்கு அனுப்புனேன். ஆனா church உக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் அதே கோபம், church உக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் அதே ஒரு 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 எரிச்சல் அவருடைய அவருடைய இருதயத்துல. அப்ப எதுக்கு நான் church உக்கு அனுப்பணும்? நான் சொல்றது சரிதானா? சரிதானா சிஸ்டர்? இல்லைன்னா நீங்க கேட்கலாம். ஸ்தோத்திரம், பிரைஸ் காட். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ ஆலயத்திற்கு வரீங்கன்னா டியூஷனுக்கு நீங்க உங்க பிள்ளைங்களை அனுப்புறீங்க, பிள்ளைங்க ஃபெயில் ஆயிட்டுனா போய் கேட்கறீங்கல்ல, ஏன் என் பிள்ளை ஒழுங்கா படிக்கல? நீங்க நீங்க church உக்கு வரீங்க, ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையை தியானம் பண்ணுகிறீர்கள், ஜீவனுடைய ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையை பருகிறீர்கள். அப்ப நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கணும்? கேட்கிற பிரசங்கத்தை வாழ்க்கையாய் மாற்றணும். ரொம்ப சிம்பிள்மா. கேட்கிற வசனத்தை வாழ்க்கையா மாத்திட்டு போயிட்டோம்னா நம்ம நிமித்தம் கோடி ஜனங்கள் ஆத்துமாக்கள் ஆதாயப்படுத்தப்படுவார்கள். பக்கத்துல ஒரே ஒரு முறை கைகளை பிடிச்சிருவோமா? கேட்கிற வார்த்தையை வாழ்க்கையா மாத்துங்க பிரதர். இப்படி மாத்திட்டோம்னா போதும், ஆண்டவர் மகிமையான காரியங்களை நம் மூலியமாய் செய்வார்.